Praise the Lord. இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக வருகிறோம். 3 நிமிடம் 3 வசன பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலே தலைப்பாக எடுத்துக்கொண்ட பகுதி கோபம். இன்றைக்கு கோபப்படாத மனிதனே கிடையாது. கோபத்தின் விளைவு நல்லதா கெட்டதா என்பதை நாம் ஆராய்ந்து அறிந்திருக்க வேண்டும். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப கோபப்படுறாங்க. அது நிமித்தமாக நிறைய அன்பான காரியங்களை இழந்து போகிறாங்க, அன்பான மனிதர்களை இழந்து போகிறாங்க. எனவே கோபம் சரியானது கிடையாது என்பதை வேதாகமத்திலிருந்து இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்வோம். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 29வது வசனம். நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியினத்தை விளங்கப்படுகிறான். பாருங்க, யாரை இங்கே புத்திமானா சொல்லியிருக்காங்கன்னா நீடிய சாந்தமுள்ள ஒரு மனிதனைத்தான் புத்திமானாக சொல்கிறாங்க. ஆனால் முற்கோபியோ ரொம்ப எடுத்ததுக்கெல்லாம் முன்கோபப்படுறது ரொம்ப தவறு என்று வேதாகமம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அது எதை வெளிப்படுத்துகிறதா? புத்தி இனத்தை வெளிப்படுத்துகிறதா, அதாவது அறிவில்லாத தனத்தை வெளிப்படுத்துகிறதா. அதனால் முற்கோபியாக இருப்பதை காட்டிலும் நீடிய சாந்தமுள்ளவனாக இருப்பது சால சிறந்தது. அடுத்த வசன பகுதிக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 26வது வசனம். இங்கே பாருங்க, அது எப்படிங்க கோபமே வராமல் எப்படி ஒரு மனுஷன் இருக்குது? உண்மைதான், கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கோபத்தை நம்ம எந்த அளவுக்கு அதை கையாள வேண்டும் என்பதையும் இந்த வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லுகிறது. நியாயமான விஷயத்துக்கு கோபப்படுறது தப்பு கிடையாது. ஒருத்தரை கண்டித்து திருத்துறது தப்பு கிடையாது. அதற்காக கோபப்படுறது சரியானது தான். ஆனால் நியாயமே இல்லாமல் கோபப்படுறது தவறு தானே. அதனால் நம்முடைய கோபத்தில் பாவம் கலந்திருக்கக்கூடாது. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அது மாத்திரம் கிடையாது, சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. சூரியன் மறைஞ்சு போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் கோபமும் உங்கள் எரிச்சலும் உங்களை விட்டு போயிடணுமா. அதை வைராகியமாக மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு யாரோடும் உறவாடவும் கூடாதுன்னு வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஏற்றுக்கொள்வோமா? மூன்றாவது வசன பகுதிக்கு நாம் கடந்து செல்வோம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ஆகையால் என் பிரியமான சகோதரர், யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாக இருக்கணும். கோபப்படுறது கொஞ்சம் தாமதமான தப்பு இல்லைன்னு வசனம் சொல்லுது. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டோம். அதனால் தேவ பிள்ளைகளை நாம் கர்த்தருக்குள்ளே இருந்து கர்த்தருடைய கிரியைகளை வெளிப்படுத்தும் போது கோபம் நம்மளை விட்டு போகும்போது ஆசீர்வாதமான காரியங்கள் நம்மளை வந்து சேரும் என்பதை நிச்சயப்படுத்திக் கொண்டு கர்த்தருக்குள் பிரியமாக வாழ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.